ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ண அமிர்தம், கிருஷ்ணருடைய அமிர்தத்தை பருக வந்திருக்கும் அனைத்து பக்தர்களுக்கும் பணிவான வணக்கங்கள். பாகவத புராணத்தினுடைய 10வது ஸ்கந்தத்தினுடைய 15வது அத்தியாயம், தேனுகாசுரனுடைய வதம். இந்த தேனுகாசுரனுடைய வதம் எப்படி நடக்கப் போகின்றது? பிரம்ம விமோக நிலையை பார்த்தோம். இப்போ தேனுகாசுரனுடைய வதம். தேனுகாசுரனுடைய வதம் வந்து எங்கே நடக்கப் போகிறது அப்படின்னா, இன்னைக்கு பார்க்கிறோம் தாளவன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு கிராமம், அந்த வனம் இன்றைக்கும் இருக்குது. நீங்கள் போனீங்கன்னா பார்க்கலாம். பிருந்தாவனத்தில் தாளவன் சொல்லக்கூடிய அந்த வனம், 7 விதமான வனங்கள்ல அது ஒரு வனம். வனம்னா காடு அப்படி இருக்குது. கிருஷ்ணருக்கு இப்போ வயது நான் போனவே சொன்னேன், பௌகண்ட வருஷத்தை அடைந்துட்டார். பௌகண்டம்னா என்ன? 5லிருந்து 10வது வயசுக்குள்ளே வந்தாச்சு. 5லிருந்து 10வது வயசுக்குள்ளே வந்தவர் அவர் என்ன பண்ணுறார்? இன்னைக்கு வந்தது 2 நாட்களுக்கு முன்னாடி தான் கோபாஷ்டமின்ற திருநாள் வந்தது. நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். கோபாஷ்டமினா என்ன? கோபாஷ்டமி அன்னைக்கு எல்லாரும் போய் பசுக்களுக்கு போய் தானம் செய்வார்கள், பசுக்களுக்கு ஏதாவது தின்பண்டங்களை கொடுப்பார்கள், பசுக்களை வணங்கி விட்டு வருவார்கள். ஏன் செய்கிறார்கள் என்று எல்லாருக்கும் தெரியுமா? கோபாஷ்டமி அன்னைக்கு தான் அன்றை முதல் தான் என்ன பண்றார் கிருஷ்ணர், 5வது வயது 6வது வயது வந்ததுக்கப்புறம் முதல் முறையாக பசுக்களை எடுத்துக்கொண்டு மாடு மேய்ப்பதற்கு செல்கின்றார். அது வரைக்கும் கன்றுக்குட்டிகளை எடுத்துக்கொண்டு தான் செல்லிட்டு இருந்தார். சின்ன வயது இல்லையா, 5 வயதுனா சின்ன வயது. அந்த சின்ன வயதுல கன்றுக்குட்டியை தான் எடுத்துக்கொண்டு செல்ல முடியும். அப்ப எப்பொழுது வந்து 6 வயது ஆனதுக்கப்புறம் பௌகொண்ட வருஷம் வந்ததுக்கப்புறம் அவர் என்ன பண்றார், இந்த பசுக்களை எடுத்துக்கொள்ளக்கூடிய அந்த ஒரு அவருக்கு கடமை கொடுக்கப்படுது. எல்லாரும் நந்தகோபுரம் எல்லாரும் கொடுக்கிறார்கள் அவர்கள். அப்ப என்ன அப்படின்னா, இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். அதை எடுத்துக்கொண்டு சென்றதுனால கோபாஷ்டமின்றது மிகப்பெரிய ஒரு நாளாக கொண்டாடப்படுகின்றது. கோபாஷ்டமி அன்னைக்கு இன்னைக்கு கூட பக்தர்கள் போய் பகவானினுடைய அற்புதமான அந்த பசுக்களை வணங்கி பிரார்த்தனை செய்துவிட்டு வருகின்றனர்ன்றதை பார்க்கிறோம் நம்ம. அப்போ இது நடந்து கொண்டிருக்கு. நடந்து கொண்டிருக்கும் போது அவர்கள் அன்றைக்கும் ஒரு நாள் கிருஷ்ணனும் பலராமரும் மாடுகளை எடுத்துக்கொண்டு செல்கின்றனர் காட்டுக்கு. செல்லும் போது கிருஷ்ணர் பலராமர்கிட்ட சொல்றார், என்ன சொல்றார் அப்படின்னா, பாரு பாரு என்னுடைய பலராமா, எப்படி பாரு, இந்த மரங்கள் எல்லாரும் நீ வருகின்றாய் என்பதற்காக உனக்கு வந்தனங்கள் தெரிவிக்கின்றன பாருன்னு சொன்னார் அவர். மரங்கள்ல அவ்வளவு வந்து காய்கள் அப்படியே குலுங்கி கிடக்கு, கூத்து கிடக்கு. அதனால என்ன ஆச்சு அப்படின்னா, அந்த பாரம் தாங்க முடியாமல் மரங்கள் எல்லாரும் வந்து அப்படியே வளைந்து இருந்தனவா. அதான் விருந்தாவனம். விருந்தாவனம்ன்றது எல்லாமே செழிப்பு மிக்க ஒரு வனம். அது எல்லா விதமான வனங்கள், எல்லா வனங்களிலுமே விருந்தாவனம் ஏன் ரொம்ப மிக மிக பிரசித்தி? அந்த வனத்துல தான் செழிப்பு அதிகமாக இருந்தது. அந்த செழிப்பு மிக்க வனத்துல இருந்த அனைத்து விதமான பழங்கள் எல்லாமே மரங்கள்ல வந்து நிறைய காய்த்து இருந்ததுனால அது என்னாச்சு, அப்படியே காய்த்து குலுங்கி இருந்தது. அது எல்லாம் வணங்குவதை போல இருந்ததான் பலராமரை.
அப்ப கிருஷ்ணர் பலராமர்ட்ட சொல்றார், தேவர்கள் கூட உன்னுடைய பாதங்களை துதிப்பதற்கு காத்து கொண்டிருக்கின்றனர். ஆனால் பாரு, இந்த விருந்தாவனத்தில் இருக்கும் மரங்களுக்கு கூட அந்த வாய்ப்பு கிடைத்து விட்டது, தேவர்களுக்கு கிடைக்கவில்லை. அதுதான் விருந்தாவனத்தினுடைய உசத்தி. விருந்தாவனத்தில் இருக்கக்கூடிய மரங்கள் கூட பகவானுடைய பாதங்களை எடுத்து பாதங்களை வந்தனம் செய்து பாதங்களை தொடக்கூடிய பாக்கியம் கிடைக்கும். ஆனால் மிகப்பெரிய ஞானிகள், மிகப்பெரிய தேவர்களுக்கு கூட அந்த பாக்கியம் கிடைப்பதில்லையே கிருஷ்ணான்னு சொல்றார் அவர். எவ்வளவு முக்கியமான விஷயம் இல்லையா? தன்யே இதம் அத்யதரணி பாதஸ்பிரஷோ. தன்யே இதம் அத்யதரணி பாதஸ்பிரஷோனா என்ன? உன்னுடைய பாதத்தை ஸ்பிரஷோ தொடுவதற்கு எவ்வளவு தன்ய இதம், எவ்வளவு தன்யம் பண்ணியிருக்கணும், எவ்வளவு புண்ணியம் பண்ணியிருக்கணும். அப்ப இதுதான் வந்து ரொம்ப அற்புதமா சொல்றார் அவர். இதை வந்து பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ரொம்ப அற்புதமா இருக்கு அப்படின்னு சொல்றார். அப்புறம் அவர்கள் பண்ணி கொண்டிருந்த வேலைகள் மாடு மேய்த்ததுக்கு அப்புறம் களைத்து போவார்கள் இல்லையா? அந்த களைத்து போனதுக்கு அப்புறம் என்ன பண்ணுவாங்களா, கிருஷ்ணர் என்ன பண்ணுவார், அவரை தன்னுடைய பலராமரை வந்து தன்னுடைய யாராவது ஒரு நண்பனுடைய தொடையில வந்து படுத்து கொண்டிருப்பாராம் பலராமர். அவருடைய கால்களுக்கு அமுக்கி அவருடைய கால்கள் இருக்கக்கூடிய அந்த சோர்வை எடுத்து விடுவாராம் கிருஷ்ணர். யோசிச்சு பாருங்களேன். லக்ஷ்மி சகசிர சதசம்பிரம சேவியமானம்னு பிரம்மதேவர் பாடுறார். நீங்க போய் கோலோகத்துல பார்த்தோம் அப்படின்னா, நாராயணரை பார்த்தோம்னா எப்படி இருக்கு? நாராயணருடைய பாதங்களை வந்து அவருடைய பாதங்கள் இருக்கக்கூடிய சோகங்களை எடுத்துக்கூடக்கூடிய யார் பண்றார்? லக்ஷ்மி தேவி. சகசிர லக்ஷ்மி சகசிர சதசம்பிரம, ஆயிரக்கணக்கான லக்ஷ்மிகள் வந்து பாத சேவனத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றார்கள் பகவானுக்கு. அந்த பகவான் என்ன பண்றாரா, தன்னுடைய தமையனான பலராமருக்கு பாத சேவனத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றார். எவ்வளவு அற்புதமான விஷயம். நாம பண்ணுவோமா? நாம வந்து அகங்காரத்தின் காரணமாக யாராவது ஒருத்தருடைய பாத சேவனம் பண்ணியிருப்போமா? நம்ம தம்முடைய தாய்க்கோ தந்தைக்கோ நம்மளுடைய வயதில் மூத்தவர்களுக்கோ ஆசான்களுக்கோ குருக்கோ யாருக்காவது பண்ணியிருக்கோமா? ஏன்னா அகங்காரம் நமக்கு அந்த இடத்தை கொடுப்பதில்லை. நான் எவ்வளவு பெரிய ஆள், நான் எதற்கு பண்ண வேண்டும், நான் பண்ண வேண்டியதால் என்ன நடக்கும் அப்படின்னு நமக்கு அகங்காரத்தின் காரணமாக யோசிக்கொள்றோம். ஆனால் கிருஷ்ணன் என்ன பண்றார்? அந்த மாதிரி யோசிப்பதில்லை. என்ன பண்றார் அப்படின்னா, யார் என்னுடைய எல்லாவரையும் நண்பர்களுக்கும் அவருடைய பாத ஸ்பர்ஷனம் செய்து கொடுக்கின்றார் அவர். அதுதான் என்ன பண்றாரு இங்க, தான் பரபிரம்மன்ற விஷயத்தை காட்டாமல் அவர்கள் வந்து என்னுடைய நண்பர்கள், என்னுடைய எல்லாரும் என்னை போன்றவர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்களை பண்ணுகின்றார் அவர். இது நடந்து கொண்டிருக்கு. ஸ்ரீதாமா அப்படின்னு சொல்லக்கூடிய கிருஷ்ணருடைய நண்பன் ஒருவர் ஸ்ரீதாமம் வந்திருக்கு, நல்லா எல்லாருக்கும் தெரியும் ஸ்ரீதாமா. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, கிருஷ்ணா ராமா அண்ட் கிருஷ்ணா பாருங்க, அங்க வந்து இந்த தாளவன் அப்படின்ற ஒரு அற்புதமான ஒரு வனம் இருக்கு. அந்த வனத்துக்குள்ள யாராலையும் போக முடியல. அந்த அந்த வனத்துக்குள்ள போனாலே அங்க இருக்கக்கூடிய அந்த கொடூரமான அகாசுரன் வந்து எல்லாரையும் அழித்து விடுகின்றான். அந்த வனத்துக்குள்ள நம்மளுடைய விருந்தாவனத்து வாசிகள் யாருமே போவதற்கு கஷ்டப்படுகின்றார்கள். அந்த வனத்துக்குள்ள எனக்கு இன்னைக்கு போகணும்னு ஆசையா இருக்கு.
நண்பருடைய ஆசையை பூர்த்தி செய்வதற்கு கிருஷ்ணர் என்றைக்காவது வேணாம்னு சொல்லுவாரா? அதுதான் பக்தருடைய ஆசையும். பக்தர் நினைத்து விட்டால் கிருஷ்ணர் எதையும் செய்து விடுவார். பார்க்கிறோம் நம்ம வந்து குருக்ஷேத்திர போர்லையும் அர்ஜுனனுக்காக வந்து நான் போரிடவே மாட்டேன் என்று சபதம் விட்ட கிருஷ்ணர் அர்ஜுனனுக்காக போரை எடுத்து சக்கரத்தை எடுத்து ஏய வந்தார் பீஷ்மரிடம். அதுதான் கிருஷ்ணருடைய மிகப்பெரிய விஷயம். பக்தனுக்காகவோ நண்பருக்காகவோ எதையும் விட்டுவிட தயாராக இருக்கின்றார் கிருஷ்ணர். அப்ப அது எங்க இருக்கு? வராக புராணத்துல வருது. வராக புராணத்துல எங்க இருக்கு அப்படின்னா 8 மைல் தூரம் இருக்கா அந்த தாளவனம்ன்றது. எங்க இருந்து? அந்த மதுராவினுடைய மேற்கு பகுதியில் இருக்கு. அந்த மேற்கு பகுதியில ரொம்ப அற்புதமான சமமான நிலப்பகுதி. அந்த சமமான நிலப்பகுதியில ரொம்ப அற்புதமான ரொம்ப ரொம்ப மெதுவாக வளரக்கூடிய அந்த புற்கள்லாம் வளர்ந்திருக்கும் அப்படின்ற விஷயங்களை அங்க சொல்றார்கள் அவர்கள். அந்த வனத்தை ஆட்சி செய்து கொண்டிருப்பவன் அல்ல எஜமானன் யாரு? அந்த தேனுகா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த தேனுகா அசுரன். சாஸ்திரம் என்ன சொல்கின்றது அப்படின்றால், எவ்வளவு அற்புதமான விஷயம் இன்னைக்கும் நடந்து கொண்டிருக்கு பாருங்களேன். அந்த தேனுகான்றவன் என்ன பண்றான், அந்த அந்த தாள வனத்தில் இருக்கக்கூடிய அந்த தாளம்னு சொல்லக்கூடிய அனைத்து விதமான பழங்கள் இருக்கு. என்ன பழம் அது? அது பனை மரத்தினுடைய காயின், பனை மரத்தில் இருக்கக்கூடிய அந்த பழம். அது பனை மரத்து பழம் கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா? பணம் பழம்னு கேட்டு உள்ள சொல்லுவோம், பனை பழம்னு. அந்த பனைமரத்தை அது எல்லாமே வந்து அவ்வளவு அற்புதமான இனிப்பான அந்த பனை மரத்தை இருக்கக்கூடிய பழங்களை அவன் காத்து கொண்டிருக்கின்றான். எதற்காக காத்து கொண்டிருக்கான்? அதுல இருந்து வரக்கூடிய விஷயங்களை அவன் என்ன பண்றான் அப்படின்னா சாராயம் காய்ச்சி கொண்டிருக்கான் அவன் அந்த வனத்துல. யாருக்காக சாராயம் காய்ச்சுறான் அவன்? கம்சனுக்காக. இன்னைக்கும் பார்க்கிறோம், சட்டவிரோதமாக சாராயம் காய்ச்சக்கூடிய நபர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். நம்ம எப்படி அரசுக்கு எதிராகவோ அரசிற்கு தெரியாமலோ மக்களுக்கு வந்து தெரிந்து சில விஷயங்களை கலந்து மக்களுடைய எல்லா விதமான உபாதைகளையும் ஏற்படுத்தக்கூடிய நபர்களையும் பார்க்கின்றோம். அந்த காலத்திலேயே 5000 வருஷத்துக்கு முன்னாடியே இல்லீகல் லிக்கர் யார் ப்ரொடியூஸ் பண்ணிட்டு இருந்தா? இந்த தேனுகான்ற அசுரன். அவன் என்ன பண்றான் அப்படின்னா, கம்சன் அவன் மீது ரொம்ப திருப்தியாக இருந்தானா. ஏன் அப்படின்னா, தினமும் கம்சனுக்கு கொடுக்க வேண்டிய சாராயத்தை தினமும் கரெக்டாக கொடுத்து விடுவான் தேனுகா. அதனால அவன் என்ன பண்ணுவானா, அந்த தேனுகாசுரன் யாராவது ஒரு மனிதன் அங்க வந்தால் மனிதனையே அப்படியே உயிரோடு எடுத்து திங்கக்கூடிய ஒரு சுபாவம் கொண்டவன் அவன். அதனால அங்க வந்து அவ்வளவு பயந்திருந்தக்கூடிய அந்த வனத்துக்கு மேல பறவைகள் கூட பறக்காதான். ஏன்னா பறவைகள் போனா கூட எடுத்து எடுத்து உண்டு விடுவானோ அப்படின்னு சொல்லி அந்த இடத்துக்குள்ளே யாரும் போக மாட்டார்கள். ஆனால் அந்த வனம் வந்து அவ்வளவு அற்புதமான சுவாசம் உள்ள அந்த ஒரு அற்புதமான சுவாசம் உள்ள அந்த பழங்களை மிக்க ஒரு வனமாக இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்த பார்க்கிறோம். ஸோ முதல்ல அங்கே அந்த வனத்துக்குள்ள போகணும்னு முடிவு பண்ணியாச்சு. பலராமரும் கிருஷ்ணரும் போகின்றார்கள். பலராமர் முதல்ல போய் என்ன பண்றார் அப்படின்னா, அங்க இருந்தக்கூடிய முதல் பனை மரத்தில் இருக்கக்கூடிய மரத்தை வேகமாக ஆட்டுகின்றார். அது ஆட்டின உடனே அந்த மரத்தில் இருக்கக்கூடிய அனைத்து பழங்களும் கீழே விழுகின்றன.
இதை கேட்ட உடனே தேனுகாவனுக்கு ரொம்ப ரொம்ப கோபம் வருது. யாரா என்னுடைய காட்டுக்குள்ள வந்தது? இவ்வளவு நாட்களா ஒருவர் கூட என் காட்டுக்குள்ள வருவதற்கு தைரியம் இல்லாத நபர்கள் யார் வந்தது அப்படின்னு சொல்லி ரொம்ப கோபம் அடைகின்றான் தேனுகா. அதை எடுத்த உடனே என்ன பண்றான் அப்படின்னா வேகமாக ஓடி வருகின்றான். தேனுகான்றது என்ன அப்படின்னா கழுதை வடிவில் இருக்கக்கூடிய அசுரன். அதான் வந்து அசுரன் கழுதை வடிவில் இருக்கான். கழுதை வடிவில் இருக்கக்கூடிய அசுரன் வேகமாக ஓடி வரான். வேகமாக ஓடி வந்து என்ன பண்றான் அப்படின்னா தன்னுடைய பின் கால்களால், கழுதை எப்பொழுதுமே பின் காலை தானே உதைக்கும், பின் கால்களால் பலராமருடைய நெஞ்சு பகுதியில உதைப்பதற்கு முற்படுகின்றான் அவன். பலராமரை உதைக்க முடியுமா? சங்கர்ஷணர் அவர்தான் வந்து இந்த பிரபஞ்சத்தையே தன்னுடைய ஆதிசேஷனாக தாங்கி கொண்டிருக்கின்றார் அவர். அவரை போய் உதைக்க முடியுமா? உதைக்க முடியல. அவர் என்ன பண்றார், அவன் உதைக்க வந்த போது அவனுடைய ரெண்டு பின்கால்களையும் பிடித்து விட்டு அவனை மேலே எய்து விடுகின்றார். அவன் போய் ஒரு பனைமரத்துல போய் முட்டி மோதி இறந்து விடுகின்றான் அவன். அப்ப இது ஒன்றும் இப்போ பெரிய ஆச்சரியமே இல்லை. பலராமர் வந்து அதான் அவருக்கு பேரு பலராமர், பலம் மிக்க நபர் அவர். அவர் என்ன பண்றார் அப்படின்னா இந்த தேனுகாசுரனை ஒரே பிடியில் எடுத்து அவன் உயிரை மாய்த்து விடுகின்றார் இந்த பலராமர். உங்கள் எல்லாருக்கும் ஒரு மற்றொரு சின்ன குறிப்பு என்ன அப்படின்னா, இந்த வந்து 15 அத்தியாயங்கள் பார்த்துட்டோம், பலவிதமான அசுரர்கள் இறந்து விட்டார்கள். ஆனால் இதுதான் முதல் அசுரன் பலராமரால் கொல்லப்பட்டவன். இதுவரைக்கும் கொல்லப்பட்ட அனைத்து அசுரர்களும் யார் கொண்டது? கிருஷ்ணர் தான் கொன்றார். இந்த தேனுகா அசுரன் சொல்லக்கூடிய, தேனுகா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கழுதை வடிவில் இருந்த அசுரனை மட்டும்தான் முதல் முறையாக பலராமர் கொள்கின்றார். அப்ப இதை பார்த்த உடனே அவர்களுடைய நண்பர்கள் எல்லாரும் ஓடி வராங்க. யார் நண்பர்கள்? தேனுகாவுடைய நண்பர்கள் எல்லாரும், அவர்களும் கழுதை வடிவில் இருக்காங்க. அவங்களாம் ஓடி வராங்க. ஒவ்வொருத்தரா வந்து கிருஷ்ணரையும் பலராமரையும் வந்து எப்படியாவது அவர்களை வந்து முட்டி மோதி விட வேண்டும், அடித்து உதைக்க வேண்டும் நினைத்து வராங்க. முடியுமா? சாத்தியமில்லை. தேனுகாவே இறந்து விட்டான். அவருடைய நண்பர்களுக்கு என்ன சக்தி இருக்கு? சக்தியே இல்லை. எல்லாரையும் ஒருவருக்கு ஒருவர் மாய்த்து விடுகின்றார்கள். அந்த தாளவன் அப்படின்னு சொல்லக்கூடிய வனம் ரொம்ப ரொம்ப இனிமையான வனம். அப்பொழுது அவருடைய நண்பர்கள் எல்லாரும் போய் அந்த இனிப்பு மிக்க அந்த பழங்களை எடுத்து சுவாசம் செய்து அதை நுகர்ந்து கொண்டு ரொம்ப அற்புதமான அந்த நாள் ஃபுல்லாக அன்னைக்கு வந்து ரொம்ப அற்புதமான தினத்தை கொண்டாடி மகிழ்ந்தார்கள் அப்படின்ற விஷயத்தை பாகவதம் நமக்கு சொல்லுகின்றது. வீட்டுக்கு வர வழியில அவர்கள் வந்து ரோஹிணியும் யசோதாமையும் பார்க்கின்றார்கள். இன்னைக்கு பார்த்தா கிருஷ்ணரும் பலராமரும் ரொம்ப ரொம்ப பூரணமான புன்மனோட வராங்களாம். அவங்க எல்லாரையும் வரவழைத்து ரோஹிணி வந்து பலராமரையும் யசோதாமை கிருஷ்ணரையும் அரவணைத்து கொண்டு அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய அற்புதமான உணவையும் கொடுத்து அவர்களை அன்று இரவு படுக்கை அறைக்கு கொண்டு போய் சேர்த்து தூக்கப்பட்டு விட்டார்கள் அப்படின்ற விஷயத்தை பார்க்கிறோம். இது ஒரு சின்ன அத்தியாயம். இந்த அத்தியாயத்துல என்ன பார்த்தோம்? இந்த தாளவன் அப்படின்னு சொல்லக்கூடிய வனம் இன்றைக்கும் இருக்கு. அற்புதமான அன்னைக்கும் தாள வனத்தில் இருக்கக்கூடிய பழங்கள் இன்னைக்கும் இனிப்பாகத்தான் இருக்கு. அன்றைக்கு கிருஷ்ணருடைய பாதங்கள் பட்ட இடமாச்சே, பலராமருடைய பாதங்கள் பட்ட இடமாச்சே, அதற்கு ஏதாவது குறைபாடு இருக்க வாய்ப்பு இருக்கா? வாய்ப்பே இல்லை. அற்புதமான இடம். இன்றைக்கும் நீங்க எல்லாரும் தாளவனம் சென்று அந்த அற்புதமான நிலையில் நடந்த விஷயத்தை பார்த்து பகவானினுடைய அற்புதமான லீலையினுடைய வரலாற்றை புரிந்து கொண்டு பகவானுக்கு முன்னாடி யாருமே ஒன்றுமே இல்லை அப்படின்ற விஷயத்தை நாம் இந்த லீலைகள் மூலியமாக புரிந்து கொள்கின்றோம். ஹரே கிருஷ்ணா.